பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை வார்த்தை 20. வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்கள் நடுவிலே கடந்து வந்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக எங்களை சுற்றிலும் பாதுகாப்பு வளையமாய் இருக்க உன்னதமான உமது தூதர்களை அனுப்பி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எச்சரிக்கையோடு இருக்கவும், உமது வார்த்தைகளை கேட்டு நடக்கவும், உமது வார்த்தைகளை அணு தினமும் எங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் நடுவில் இருக்கக்கூடிய நோய்களை அப்புறப்படுத்தி எல்லா எதிரிகளையும் அவர்களுடைய நண்பர்களாய் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நேர்மையோடு வாழ வேண்டும் என்பதற்காக நேர்மையான வார்த்தைகளை கொடுக்கின்றீர், நேர்மையான நண்பர்களை கொடுத்திருக்கின்றீர், நேர்மையான உறவினர்களை கொடுத்திருக்கின்றீர், அருமையான தாய் தகப்பனை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே கல்வாரி சிலுவையிலே உம்மை தகன பலியாக கொடுத்து எங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே, எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாவ பழக்க வழக்கங்களையும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீய செயல்களையும் எடுத்து மாற்றுகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகின்றது. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே உமது பிரசன்னத்தை எங்களுக்கு உணர வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நாங்கள் செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இதுவரை உமது சொல் பேச்சு கேட்காமல் நடந்திருக்கலாம், உம்மை துதித்து ஆராதிக்காமல் இருந்திருக்கலாம், இறை வார்த்தையை வாசிக்காமல் இருந்திருக்கலாம், என் ஆண்டவர் கொடுத்த 10 கட்டளைகளை கடைபிடிக்காதபடி ஏனோ தானோ என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி பார்த்து மன்னிப்பு கேட்டு மன்றாடுகிறோம் தகப்பனே. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மை ஆக்கி எங்களுடைய பாவ கறைகள் அனைத்தையும் அப்புறப்படுத்தி உமக்கு ஏற்ற ஒரு மகனாக ஒரு மகளாக எங்களை உருவாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அநேக பாவங்களை செய்து செய்து குறுகி போய் இருக்கின்றோம். அநேக பாவங்களில் விழுந்து நீர் கொடுத்த ஆன்மீக அழகை இழந்து போய் தவிக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் ஆண்டவரே உமது பொற்பாதத்தை பற்றி பிடித்து மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உமது காலில் உள்ள அந்த ஆணி தழும்பில் இருந்து வழிந்தோடக்கூடிய இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தும். நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் சுவாமி. நீர் எங்களை தொடும் பொழுது உண்மையிலே பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவர் கொடுத்த அந்த பரிசுத்த வாழ்க்கைக்குள் எங்களால் கடந்து செல்ல முடியும் தகப்பனே. நீர் மட்டும் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. இந்த நாளில் நீர் மட்டும் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்தால் நாங்கள் எம் மதிலையும் தாண்டி விடுவோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் உமது திருமுகத்தை நாடி வந்து உருக்கமாக உம்மை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுத்து செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. இந்த நாளில் நீர் வார்த்தையை கொடுத்தீரே, வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன்பாக ஒரு தூதரை அனுப்புகிறேன் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, உமது வார்த்தையின்படி செபிக்கின்றோம். எங்களுக்கு உமது பாதுகாப்பு தேவை ஆண்டவரே. நாங்கள் கடந்து செல்லக்கூடிய பாதைகளில் எவ்வளவோ தடைகள் இருக்கின்றன. நாங்கள் கடந்து செல்லக்கூடிய பாதைகளில் எவ்வளவோ பள்ளத்தாக்குகளும் மேடுகளும் இருக்கின்றன. முட்செடிகளும் ஆண்டவரே கரடுமுரடான பாதைகளும் இருக்கின்றன. அதில் கடந்து செல்லக்கூடிய நேரத்திலே நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதிகாலையிலே எழுந்து என்னுடைய நோய் மாறாதாம், என்னுடைய வேதனை மாறாதாம், எனக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறாதாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மாறாதாம், என் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்க்கின்றாரே, என்னுடைய மனைவி வெளிநாட்டில் வேலை பார்க்கிறாரே, அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவர்களுடைய தேவை என்ன, அவர்களுக்கு யார் உதவி செய்வார் என்று சொல்லி ஏக்கத்தோடும் ஆண்டவரே வருத்தத்தோடும் வேதனையோடும் உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயலை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய கண்ணீரை ஒப்பு கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்று. ஆம் தகப்பனே, நெருக்கடியான நேர வேளையில் இருக்கக்கூடிய, நேரத்தில் இருக்கக்கூடிய, நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஐயோ, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருப்பேனாம், ஆண்டவருடைய குரலை கேட்க முடியுமா? இனி ஏன் வலுவற்று போய் இருக்கின்றேன்? ஏன் சோம்பலாய் இருக்கின்றேன்? என்னுடைய வலக்கரம் ஏன் சோர்ந்து போய் இருக்கின்றது? ஏன் ஆண்டவருடைய முகம் என்னிடம் மறைக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி உம்மை நோக்கி கரம் கூப்பி நிற்கக்கூடிய பிள்ளைகளுக்கு துணையாய் கடந்து வருவீராக. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் மாறுவார்களாக. மாசற்ற வழியில் நடக்கக்கூடியவர்களாய் இருந்து என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தக்கூடிய வேளையிலே மனம் உகந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் ஆண்டவரே உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாட்களிலும் கூட நான் என் ஆண்டவரிடம் மன்றாடுவேன். கண்டிப்பாக என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டுதான் வீட்டிற்கு திரும்புவேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அவர்களுடைய கூக்குரல் மாலை நேர பலியாக உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் மாறுவனவாக. ஆண்டவரே, நீர் ஒரு நாளும் மௌனமாய் இருக்கக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை நீர் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இக்கட்டான நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இரக்கம் காட்டக்கூடியவரே, இந்த நாளிலே என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்திடுவீராக. அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகளை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உழைப்பின் பயனை துய்க்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன் தகப்பனே. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரஷர் நோயினால் பாதிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே ஆவியிலே ஜெபித்துக் கொண்டு மருத்துவமனையில் மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நரம்பிலே திடத்தை கொடுப்பீராக, பலத்தை கொடுப்பீராக.
தீயவனை அனைத்தையும் நீர் எடுத்து மாற்றி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் தகப்பனே. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து செபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் தகப்பனே. இந்த காலை பொழுதிலே எங்கள் அனைவரையும் அரவணைத்து எங்களுடைய குரலை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் பனிமலை தாயே, இந்த நேரத்திலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் அம்மா. தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்க தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆத்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.